Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் அவலை வச்சு ஒரு டேஸ்டியான கார கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் தட்டையான அவலை எடுத்துக்கலாம். இப்போது இது முழு தண்ணியை சேர்த்து 1க்கு 2 வாட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அவலை கழுவி எடுத்ததும் இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 3 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து கூடவே 2 டீஸ்பூன் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் இஞ்சியை துருவி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக கால் கப் தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதுங்க, அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளிதத்தை ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அவல் நல்லா ஊறி சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பெசரிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் நம்ம ஆற வச்ச தாளிதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த ஷேப்னாலும் உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம கொழுக்கட்டை ரெடியானதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய்யை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை இட்லி தட்டில் சேர்த்துக்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இது நல்லா கொதி வந்ததும் நம்ம இட்லி தட்டை வச்சு இப்போ மூடியை போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான அவல் கார கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மழை நேரத்தில் ஒரு கப் அவலை வச்சு இந்த மாதிரி கார கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசம் இருக்குங்க. நம்ம கொழுக்கட்டை அவலை சேர்த்தனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீட்டிலும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.